Hi hello friends, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது என்னன்னு தானே பார்க்குறீங்க. தெரிஞ்சவங்க இந்நேரம் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? யார் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? என்ன இங்கே நடந்துகிட்ருக்குங்கிறத உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? பாருங்கள், பாதி பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. நல்லா உத்து பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்னு. ரொம்ப வேக வேகமாக போகிறதுனால ஒன்றும் தெரியலையா உங்களுக்கு? கமெண்ட் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? இப்போ சொல்லட்டுமா இது என்னன்னு? ஆமாம், இங்கே வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து அவங்க சர்க்கஸ் பண்ணுறவங்க, சர்க்கஸ் வந்து ஒரு இடத்துல நடக்குது. அந்த சர்க்கஸ்க்கு வர சொல்லி அவங்களோட சர்க்கஸை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காண்டி இங்கே வந்து அவங்க ரோட்டில் வந்து அந்த கலைஞர்கள் எல்லோரும் வந்து ஒரு மியூசிக் மாதிரி வச்சு மியூசிக் பண்ணிக்கிட்டு அவங்க அங்கே ஒரு மாதிரி ஃபன்னியாக இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஃப்ரெஞ்சில் வந்து ஒரு ட்ராமா மாதிரி பண்ணி அது சர்க்கஸ் செய்கிற மாதிரி கீழே ஒருத்தர் விழுந்து விழுந்து அப்படியே இது பண்ணுறாரு பாருங்கள். ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ரெண்டு பேர் அப்படியே அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஒருத்தர் ஓடுனாங்க. கொஞ்சம் நேரம் எனக்கு ஒருத்தர் ராட்டினம் சுற்றுனாங்க, கையை கையை பிடிச்சி பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் எனக்கு ஒன்றுமே புரியல, இது எதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க என்னன்னு தெரியலையேன்னு நானே ஒரு நிமிஷம் குழம்பி போயிட்டேன். என்னன்னு தெரியல இப்படி நடந்துகிட்ருக்கே அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரங்க, அரை மணி நேரம் நடந்துச்சு. அதை நான் உங்களுக்கு சுருக்கி ஒரு 2 நிமிஷமாக போட்டு விட்ருக்கேன். அதான் கொஞ்சம் வேக வேகமாக போகிறது மாதிரி தோணுது. இங்கே நான் வீட்டு மாடியிலேருந்து எடுத்தேன் இல்லையா, எடுத்தேன். ஆமாம், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். சரியா? நான் பார்த்ததை உங்களுக்கு போட்டேன். இப்போ எடுத்து இப்போ ஒரு மாதம் ஆச்சு. சரி, இதை என்னென்னு சொல்லி உங்களுக்கு போடுறதுன்னு தெரியல. அதனால தான் இப்போ தான் சரி என்னன்னாலும் சரி நீங்களும் பார்ப்பீங்களே அப்படின்னு போட்டு விட்ருக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டனை கொஞ்சம் அமுக்குங்க. லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் பாருங்கள் வீடியோஸ்லாம். வீடியோஸ் வியூஸ் போகுது, ஆனால் டைம் வந்து இதுவாக மாட்டேங்குது. பாருங்கள். பாய். Okay, bye bye.